என் அன்பு தங்கமே, கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத இந்த வராகியினுடைய ஆசீர்வாதம் இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதற்கு என்ன காரணம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இந்த வராகி இந்த நல்ல நாளில் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் அதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? மற்ற நாட்களில் என்னை காண்பது போல சாதாரணமாக நினைத்து நீ கடந்து விடக்கூடாது. என் பிள்ளை, இன்று உன் வாழ்க்கையில் பல அதிசக்தி வாய்ந்த மாற்றங்களை இந்த வராகி நான் ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றேன். இன்றைய நாள் வளர்பிறை பஞ்சமி. இந்த நாளில் இந்த தாயானவள் உன்னை காண வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ நினைவு கூர்ந்து பார். என் பிள்ளையே, வாழ்க்கையில் கஷ்டம் அதிகமாக வருகிறது என்றால் உன்னுடைய பாவங்கள் எல்லாம் கழிந்து கொண்டிருக்கின்றது என்று நினைத்து சந்தோஷப்படு. அதே நேரத்தில் சந்தோஷம் அதிகமாக வருகிறது என்றால் உன்னுடைய புண்ணிய பலன்கள் எல்லாம் கரைந்து கொண்டிருக்கின்றது என்று நினைத்து நீ வேதனைப்படத்தான் வேண்டும். அதனால் சந்தோஷமான நேரத்தை வாழ்க்கையில் எதிர்கொள்வதை விட கஷ்டமான நேரத்தை வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் பொழுது உன் மனதிற்குள் திருப்தி வர வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். நிச்சயமாக இந்த வராகி உன் கைப்பிடித்து உன்னை கரை சேர்த்து விட்டு விடுவேன். என் பிள்ளையே, எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் அதற்காக நீ கலங்கி நிற்காதே. எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு உருவானாலும் அதற்காக நீ மனம் வேதனைப்படாதே. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உன்னை அதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு ஒரு தாயாக எனக்கு இருக்கின்றது. அது உனக்கும் நன்றாக தெரியும். காரணமில்லாமல் எல்லாம் இந்த வராகி உன்னை தேடி வருவது கிடையாது என்பதனை நீ உணரத் தொடங்கிவிட்டாயல்லவா? அப்படியானால் இந்த நாளில் இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் வந்திருந்து உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு எதிர்காலத்தின் மீது பயம் இருக்கிறது என்றால் அந்த பயத்தை முதலில் நீ விட்டொழித்துவிட்டு உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறதற்கான அத்தனை அறிகுறிகளையும் நம் வராகி நம் வாழ்க்கையில் கொடுத்து கொண்டிருக்கின்றாள் என்பதனை முதலில் புரிந்து கொண்டு எதிர்காலத்தை பற்றிய பயத்தை முதலில் நீ விட்டுவிடு. என் பிள்ளையே, எதிர்காலம் என்பது நீ எதை பற்றி சிந்திக்கின்றாயோ அதை பற்றியதுதானே. நீ என்னவாக உன் எதிர்காலம் மாற வேண்டும் என்று யோசிக்கின்றாயோ அதை பற்றியதுதானே. என் பிள்ளையே, என்னவாக வாழ்க்கை மாற வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாயோ அதுவாகத்தான் உன் வாழ்க்கை மாறிவிடவும் போகின்றது என்பதனை நீ சிறிது நிமிடம் யோசித்தால் நடக்கவிருக்கின்ற நன்மைகள் எல்லாம் உன் கண் முன்னே தெரிந்துவிடும்.
இப்பொழுது கஷ்டப்படுகின்றோம், இப்பொழுது சுற்றி இருக்கின்றவர்கள் வேதனைப்படுத்துகின்றார்கள் என்று எண்ணி நீ வருந்துகின்றாயல்லவா? நிச்சயமாக அதற்குரிய பலன்கள் மிக விரைவில் கிடைத்துவிடும். என் பிள்ளையே, மற்றவர்கள் உனக்கு ஒரு துரோகத்தை செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு அதற்குரிய பலன்கள் கிடைக்கும் என்று நினைத்து நீ உன் மனதினை அமைதிப்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் தேவையில்லாத எண்ணங்களை உனக்குள் தூக்கி சுமந்து கொண்டு நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அற்புதங்களை நீ உடனடியாக புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் நிச்சயமாக விரைவாக நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற மாற்றங்கள் எல்லாமும் உன் கண் முன்னால் நிச்சயமாக ஒரு நாள் நடந்தே தீரும். அன்று இந்த வராகி யார் என்று நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகி உன் வாழ்க்கையில் தருகின்ற அற்புதங்களை எல்லாம் நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். எத்தனையோ பெரிய திருப்பங்களையும் எத்தனையோ பெரிய மாற்றங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்றது. அதனால் இதையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக தெரிந்து அம்மாவின் ஒத்துழைப்போடு நமக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டும். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் இந்த வராகியினுடைய அன்பு நிறைந்திருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். அம்மா எந்த ஒரு படியிலும் உன்னை வழுக்கி விட்டு விட மாட்டேன். நீ வழுக்குகின்ற நிலை வந்தால் கூட அந்த நொடி உன்னை தாங்கி பிடிக்க நான் உன்னோடு இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியின் அன்பினை முழுமையாக பெற்றுக்கொள்ள நினைக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக ஒரு அற்புதத்தை கொடுக்கும். அது என்ன தெரியுமா? நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் எதிர்பாராத நேரத்தில் உன் கைகளை வந்து தழுவும். என் பிள்ளை ஆசைப்பட்டு எதிர்பார்த்து நின்ற உறவுகள் உன்னை தேடி நிச்சயமாக வரும். நீ எதிர்பார்க்கின்ற அன்பு உனக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் உன் மீது அன்பு கொண்டவர்களும் உன்னை தேடி வருவார்கள். இப்படி வாழ்க்கையில் எல்லாமும் தலைகீழாக நிச்சயமாக மாறும். எல்லா சூழ்நிலைகளையும் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். எந்த நேரம் எந்த விஷயம் உன் மனதை காயப்படுத்தியதோ, எந்த நேரம் எந்த மனிதர் உன் மனதில் வேதனைகளை உருவாக்கினார்களோ அவர்கள் எல்லாம் இனிமேல் உன்னை விட்டு விலகி உன் வாழ்க்கையே புத்தம் புதிதாக மாறப்போகின்றது. நடக்கவிருக்கின்ற திருப்பங்கள், நடக்கவிருக்கின்ற சூழ்நிலைகள் என்று எல்லாமும் உனக்கு மனதிற்குள் மிகுந்ததொரு சந்தோஷத்தை கொடுத்து விடத்தான் போகின்றது. என் தங்கமே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நீ வெறுத்து விடாதே. எல்லா சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை தரவிருக்கின்ற நன்மைகளை நீ விட்டு விடாதே.
எப்படி இருந்தாலும் சரி, எல்லாமும் இந்த வாழ்க்கையில் ஒரு நாள் நிச்சயமான ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ சென்று கொண்டிரு. உன் தாயானவள் நான் நினைத்தால் ஒரு நாளாகுமா, ஒரு நொடியாகுமா சட்டென்று எல்லாவற்றையும் மாற்றி கொடுப்பதற்கு? ஆனால் அப்படி செய்யாமல் நான் இருப்பதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் அவரவர்கள் கர்ம பலன்களின்படி, அவர்களின் புண்ணிய பலன்களின்படித்தான் அவர்கள் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அனுபவித்து வர வேண்டுமே தவிர, ஒரு பொழுதும் தெய்வம் நமக்கு மாயாஜால வித்தைகளை எல்லாம் காண்பித்து எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றி கொடுக்கும் என்று நினைத்து கொண்டிருக்க கூடாது. அப்படி நடக்கும் என்றால் இங்கு வாழ்க்கையில் யாருக்குமே எந்த ஒரு சூழ்நிலைகளுமே இருக்காது. எல்லோருமே இதுபோன்று அனைத்தையும் அடைந்துவிட்டு அவரவர்கள் அவர்கள் வேலையை பார்த்து கொண்டு இருப்பார்கள் அல்லவா? என் பிள்ளையே, நீ கெடுதல்களையும் உணர மாட்டாய், நல்லதையும் அறிய மாட்டாய். என்ன நடக்கிறது என்பது தெரியாமல் எல்லா முன்னேற்றங்களையும் நீ பெற்று கொண்டிருப்பாய். அப்படி இருந்தால் இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டிய அவசியமே இல்லையே. கஷ்டங்களும் நஷ்டங்களும் சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் கலந்ததுதானே வாழ்க்கை. அதை நீ மாறி மாறி அனுபவிக்க வேண்டும். சுற்றி இருக்கின்ற தீய உறவுகளை கண்டுபிடிக்க வேண்டும். வேண்டும் என்றே வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க வேண்டும். இப்படி இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் நிச்சயமாக நீ நல்ல பதிலை பெற்றுவிட வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உனக்கான வாழ்க்கை உனக்கான மனநிறைவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளை, இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டங்களுக்கு இன்று ஒரே நாளில் உனக்கு தீர்வை கொடுக்க நான் வருகிறேன் என்றால் நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடையத்தானே செய்வாய். வராகியினுடைய கைகளிலிருந்து உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் கிடைக்கப் போகிறது என்றால் அதை நினைத்து நீ மனமகிழ்ச்சிதான் அடைய வேண்டும். என் பிள்ளை, உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் நீக்கிவிட்டு வராகியினுடைய அன்பு உன்னோடு இருப்பதை புரிந்து கொண்டு எப்பேற்பட்ட தீய சக்தியாக இருந்தாலும் அதையெல்லாம் இந்த வராகி முறியடித்து விடுவாள் என்கின்ற நம்பிக்கையோடு நீ உன் வாழ்க்கையை நகர்த்தி சென்றால் போதும். நிச்சயமாக நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சாதகமாக மாறும். நீ எதிர்பார்த்ததை விட பல நல்ல திருப்பங்களை உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த நேரத்தில் உன்னை வேதனைக்கு ஆளாக்கினார்களோ அதே நேரத்தில் அவர்கள் அந்த சோதனையை தாங்கிக் கொள்ளப் போகிறார்கள் என்பதனை புரிந்து கொள். தெய்வம் எப்பொழுதும் உடனடியாக யாருக்கும் தண்டனையை கொடுப்பதில்லை என்பதனை நீ புரிந்திருந்தால் நிச்சயமாக உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நினைத்து நீ வேதனைப்பட மாட்டாய். என் பிள்ளையே, அவரவர்களுக்கான தண்டனை அவர்கள் செய்கின்ற செயல்களின் அடிப்படையில் நிச்சயமாக அவர்களுக்கு கிடைத்து விட்டது. வெளியில் சொல்லாமல் இருக்கின்றார்களே தவிர எதுவும் கிடைக்கவில்லை, எதுவும் நடக்கவில்லை என்று ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை யாருக்கெல்லாம் எப்பேற்பட்ட துன்பங்களையும் சந்தோஷங்களையும் கொடுத்திருக்கிறது என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். இது நாள் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் உனக்கு பதில் கிடைத்தாலே போதுமே, இந்த வாழ்க்கையை மற்றபடி நீ சந்தோஷமாக வாழ்ந்து வந்து விடுவாய். இதையெல்லாம் நான் உனக்கு நிறைவேற்றி தருகின்றேன். எந்த நிலையிலும் நீ என்னை மறவாதே. இந்த வராகி உன் வாழ்க்கையில் உனக்கு உடன் இருப்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.